Hello viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த வீடியோவில் நம்ம பல்லாங்குழி போட போகிறோம்மா, சரியா? ஓகே, நான் டார்க் ப்ளூ கலரும் உள்ளுக்குள்ளே தெரியறதுக்கு ஒரு லைட் கலரும் நான் கொடுக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன கலர் போடணும்னு தோணினாலும் நீங்கள் போடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு ஒயரில் 4 மணி, இந்த ஒயரை எதிர்பக்கம் விட்டு எடுத்துக்கணும். ஓகே, மறுபடியும் இடது கை ஒயரில் 2 மணி, வலது கை ஒயரில் 1 மணி. இந்த மாதிரி 29 போடணும்மா. 29 நீளம் போடணும், 3 அகலம் போடணும். ஓகேவா? நம்ம எத்தனை போட்டிருக்கோம்? 1 2 3. இந்த மாதிரி 29 போடணும், சரியா? 3 போடணும். இது 1, இது அடுத்த லைனு, அடுத்த லைன், 3 லைன் போடணும். 29 நீளம் போடணும். ஓகேவா? அம்மா கொஞ்சம் இன்னும் ஒரு 5 பேருக்கு மணி நான் அனுப்பியிருக்க மாட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு லாட்டு கலர் மாறி வந்துடுச்சு, அதனால் நான் ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறேன். ஸோ அவங்க இப்போ அனுப்பியிருக்காங்க. 90% இன்றைக்கி வந்துடும். வந்துருச்சுன்னா நான் இன்றைக்கி நைட்டே கூட பேக் பண்ணி நாளைக்கு அனுப்பி விட்ருவேன் கொரியரில். இல்லை எனக்கு இன்றைக்கி கொரியர் வரலை அப்படின்னா நாளைக்கு வந்ததுக்கப்புறம் நான் அனுப்பி விட்ருவேன், சரிங்களா? ஏன்னா 3 லாட்டு சொல்லியிருந்தேன், அது 2 ஒழுங்காக கரெக்டாக இருந்தது, ஒரு லாட்டில் கலர் மாறி வந்திருக்குது கொஞ்சம், அதனால் நான் அதை ரிட்டர்ன் பண்ணிட்டேன். அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. ஒரு 5 பேருக்கு நான் இன்னும் அனுப்பணுமா, நேம் நோட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன், சரிங்களா?
கண்டிப்பாக நாளைக்கு ஈவினிங் அல்லது சாட்டர்டே மார்னிங் நான் வந்து அனுப்பிச்சிடுவேன். நெக்ஸ்ட் வீக் டெஃபினட்டாக உங்களுக்கு கொரியர் கிடச்சிரும் பீட்ஸு. ஏதோ ஒரு மறந்துட்டேன்னு நினைக்க வேண்டாம். நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அவங்க யார் யாருக்கு நான் இன்னும் தரணும் அப்படின்னு நான் அனுப்பி விட்றேம்மா. சரிங்களா? இது மாதிரி 29 நீளமாக போட்டு 3 போட்டு ரெண்டு பக்கமும் அப்படி ஜாயின் பண்ணி ஸ்டெம்மு மாதிரி இப்படி வச்சுக்கணும். 4 போடணும் இந்த மாதிரி. இப்போ நான் 2 போட்டிருக்கிறேன் இல்லையா, இன்னொன்று போட போகிறேன், இன்னொன்று மொத்தம் 4 போட்டுக்கணும். ஓகேவா? அடுத்தது இந்த ஸ்டெம், ஒரு ஸ்டெம் எடுத்துக்கிடுங்க. இந்த முதல் மணியில் இல்லை எந்த இந்த ஃபஸ்ட்டு டைமண்ட் இப்படி, அதாவது இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்டெம்மு உங்கள் வலது கை பக்கம் ஒரு ஸ்கொயர் தெரியும், மேலே ஒரு ஸ்கொயர் தெரியும், இடது பக்கம் ஸ்கொயர் தெரியும், கீழே ஒரு அந்த 4 மணி டைமண்ட் தெரியும் இல்லையா? இதில் வலது பக்கம் தெரியிற டைமண்டில் முதல் மணியை விடு, முதல் மணியில் ஒயரை விட்டுக்கிடுங்க. அது மேல் டைமண்டுக்கும் சேர்ந்த மணியாக தான் இருக்கும். நம்ம போடும்போது ஸ்கொயரை வலது கை பக்கம் போட்டுக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? இப்போது இடது கை ஒயரில் 3 மணி. இதுக்கு வந்து ஒரு 1/3 அந்த ஒயர் இருந்ததுன்னா, இந்த சிங்கிள் பீஸ் ஒயராக வச்சுருக்கீங்கன்னா 1/3 ஒயர் எடுத்துக்கிடுங்க. ஒரு ஒயரை 3 துண்டாக கட் பண்ணி. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு ஆஃப் அடிக்கு கொஞ்சம் மேலே, முக்கால் அடிக்கு அப்படி எடுத்துக்கிடுங்க போதும். ஏன்னா நம்ம சின்ன சின்னது தான் போட போகிறோம். ஃபுல் ஒயர் எடுத்து எடுத்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதுக்காக சொல்கிறேன். இப்போ அதை அடுத்த பக்கத்து மணியில் வெட்டுக்கணும். ஓகேவா? இப்போது இடது கை ஒயரில் 2 மணி, வலது கை ஒயரை எதிர்பக்கம் விடணும்.
இப்போ அடுத்த மணி மறுபடியும் இடது பக்க ஒயரில் 2 மணி. முதல்ல போட்ட அந்த சைடு மணி. இப்போ ஒரு மணி ஜாயினிங். ஓகேவா? இப்போது இதே போலயே இன்னொரு ஸ்கொயர் போடணும். சரியா? இது ஏற்கனவே ஸ்டெம்மில் இருக்கிற ஸ்கொயர், அது மேலே ஒன்று போட்டிருக்கிறோம், இன்னும் ஒன்று அதே போல் போடணும். ஓகேவா? ரிக்ஷாவுடைய வீல்ஸ் போட்டு பார்த்துருக்கீங்களா? இருந்ததா? அந்த அடுத்த சைடுடைய வேலை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேம்மா. ஓகேவா? நான் என்னெல்லாம் புதுசாக போடுறேனோ அதை அப்படி அப்படியே நடுவில் பீட்ஸு கொஞ்சம் அனுப்பிச்சி விட்டுட்டேன்னா நான் இந்த ரதம் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ரதத்துக்கு நடுவில் இந்த மாதிரி நான் புதுசாக போடுற சின்ன சின்ன ஐட்டங்களையும் போடுவேன். ரதம் போடாத இருக்கவங்களுக்கு அதை அவங்க யூஸ் பண்ணி, ரதம் போட்டு முடிக்கிற வரைக்கும் வெறும் அதிலேயே போட முடியாது, டைம் ரொம்ப இதுவாகும். அதனால் நடு நடுவில் இப்போ இதில் போடுற போலேயே எது ஒன்றா சின்ன சின்ன ஐட்டங்கள் நான் புதுசாக போடுறது, அது தோரணமோ இதுவோ எது ஒன்றா நான் என்னெல்லாம் போடுறேனோ அதை போடுவேன்.
ஓகேவா? இப்போது இன்னொரு ஸ்டெம்மு, இன்னொரு ஸ்டெம் இருக்கு இல்லையா? இந்த மூணாவது ஸ்கொயரை இந்த ஸ்டெம்மோடு ஜாயின் பண்ணணும். மொத்தம் 5 அகலம் வரும். இந்த ஸ்டெம்மில் ஒரு மணி இருக்குது, இந்த ஸ்டெம்மில் ஒரு மணி இருக்குது, இதில் 2 இன்னும் போட்டுட்டோம். அப்போது 1 2 3 4 இருக்குது. அஞ்சாவதுக்கு இந்த ஸ்டெம்மோட நம்ம ஜாயின் பண்ணணும். இப்படி வச்சுக்கிடுங்க. என்ன இதில் இப்போ உங்களை பார்த்து ஒயர் இருக்குது இல்லையா? மேல் மணியில் உங்களை பார்த்து இருக்கிற ஒயரில் ஒரு மணி, இப்போ இந்த பக்கம் அதே போல். ஓகேவா? இப்போ ரெண்டுத்துக்கும் குறுக்கில் ஒரு மணி. சரிங்களா? இப்படியே இப்படி நிற்க வச்சிங்கன்னா இதை பாருங்க, இந்த டைமண்டுடைய இதை இந்த மணி தெரியுதா? அதில் ஒயர் விடுங்க. இதில் இந்த பக்கம் அதோ நீங்கள் வச்சிங்களான்னா அப்படி தெரியுமே இதே இது மணின்னு. ஓகேவா? இப்போ இப்படி திருப்பினோன்னு என்ன ஆகுது? இந்த பக்கம் இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இப்போ ஜாயின் பண்ணிட்டோம். அதே போல் கீழ்ப்பக்கம் ஜாயின் பண்ணணும்ல, அதுவே ஒயர் வந்துடும் பாருங்கள். இப்போது இந்த ஸ்டெம்மில் இருக்கிற இந்த மணி, இந்த ஏற்கனவே நம்ம 2 எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோமே இந்த பக்கம், அதில் இருக்கிறதுல இந்த மணியில் ஒரு மணி. ஓகே, இப்போ கடைசி இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? மணியே போடாமல் ஒயரை கொண்டு வந்து ஜாயின் பண்ணுவோம், முடிச்சு போடுவோம் இல்லையா? அதுதான்.
இப்போ பாருங்கள், இங்கே 29, இங்கே 1 2 3 4 5 அகலம். சரிங்களா? இப்போ அடுத்தது என்ன பண்ணணும், இதே ஸ்டெம்மில் இப்போ இங்கே போட்ட பாருங்க, இது ஜாயின் பண்ணிட்டோம் இல்லையா? 1 2 3வது மணி விட்டுட்டு 4வது மணியில் ஒயர் கொடுங்க. ஓகே, இடது கை ஒயரில் 3 மணி. இப்போ இதனுடைய அந்த பக்கத்து மணி. இப்போ ஒரு ஸ்கொயர் போட்டிருக்குமா, இன்னொன்று அதே போல் இடது கை ஒயரில் 3 மணி. பக்கத்து மணியில் விட்டுக்கணும். இடது கை ஒயரில் 2 மணி. அடுத்த மணியில் விடணும். ஓகே, இப்போ இடது கை ஒயரில் 2 மணி. 1 மணி.
ஸோ இப்போ மறுபடியும் இதை இந்த ஸ்டெம்மோட ஜாயின் பண்ணணும். புரிஞ்சுதுங்களா? அதே போலயே 1 2 3 விட்டுட்டு 4. இப்போ இப்படி இருக்குது. இந்த உங்களை பார்த்து இருக்கிற ஒயரில் ஒரு மணி கோத்துக்கணும். இப்படி வச்சிங்கனால உங்களுக்கு அந்த மணி தெரிஞ்சிருது பாருங்கள், ஜாயினிங் ஆகுது. சரியா? இங்கே விட்டால் போலேயே உள்ளுக்குள்ளே 1 2 3 மணி விட்டுட்டு 4வது மணி. ஓகே, இப்போது இப்படி திருப்பினீங்கன்னா இதோ இதில் இந்த மணி இதை பாருங்கள், கொஞ்சம் இது பண்ணி காமிச்சா தான் உங்களுக்கு தெரியும். இந்த பக்கத்துலேயே வருது இல்லையா, இந்த மணியில் இதுக்கு உள் பக்கம் இப்படி நிற்கிறா போல் வரும்ல அந்த மணியில். சரிங்களா? ஓகே, இப்போ ஒரு மணி. இப்போ மறுபடியும் பார்த்தோன்னே தெரியும், இதில் இந்த மணி, இதில் இந்த மணி. நான் கொஞ்சம் சின்னதாக தான் போடுறேன். இந்த குழி இன்னும் கொஞ்சம் அகலமாக வேணும்னா நம்ம இந்த இதை இன்னும் கூட எங்கே 2 போட்டுட்டு 3வது ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதில் 3 போட்டு 4வது அல்லது 4 போட்டு 5வது. ஆனால் அது ரொம்ப பெருசாக இருக்கும், அதனால் நான் கொஞ்சம் திட்டமாக போடுறேன். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும், இதோ வெறும் நம்ம ஒயரை கொடுத்து முடிச்சு போடுறதுக்கு. இதோ இதில் ஒயரு. ஓகே, இந்த ஒயரை இதை இந்த மணி. இப்போ ஏதாவது ஒரு ஒயரை ஒரு மணியில் கொடுத்துக்கிட்டோம், முடிச்சு போட்டுடலாம். சரிங்களா? இப்போ மறுபடியும் அந்த இன்னொரு பீஸு. ஓகே, ஒயர் எடுத்துக்கிடுங்க. இதே போல் அப்படி வச்சுக்கிடுங்க. 1 2 3 விட்டுட்டு எப்படி ஒன்றா எந்த பக்கம் ஒன்றா பாருங்கள். 1 2 3 விட்டுட்டு நாலாவது மணியில் இடது கை ஒயரில் 3 மணி. இப்போ இதுக்குள்ளே இதோ இந்த பக்கத்து மணி. இடது கை ஒயரில் 2 மணி. இந்த பக்கம் திருப்பிட்டா இந்த பக்கம் இந்த மணி.
ஓகே, இப்போ இன்னொரு ஸ்கொயர் போடணும் அதே போல். 1 2 3. இப்போ மறுபடியும் இதை இதோட ஜாயின் பண்ணணும். உங்களை பார்த்து இருக்கிற ஒயரில் ஒரு மணி, அதே போலயே 1 2 3 விட்டுட்டு நாலாவது மணி.
இப்போ பாருங்கள், 1 2 வந்துருச்சு. ஓகேவா? இப்போ அதே போல் மறுபடியும் 1 2 3 விட்டு இதில் 1 போடணும். அப்போ 3 வரும். மறுபடியும் 1 2 3 விட்டுட்டு இந்த நாலாவது மணியில் கோர்த்து இதே போல் ஜாயின் பண்ணணும். அப்போ 4 வந்துடும். ஓகேவா? மறுபடியும் 1 2 3 விட்டுட்டு நாலாவது மணியில் போட்டு ஜாயின் பண்ணணும். அப்போது 5 வந்துடும். மறுபடியும் 1 2 3 விட்டு நாலாவது மணியில் கோர்த்து இங்கே இப்படி ஜாயின் பண்ணணும். அப்போது 6 வந்துடும். கடைசியாக இங்கே பண்ணியிருக்கிற போல் எட்ஜில். ஸோ அப்போ 7. ஓகேவா? ஸோ இதே போல் நம்ம இன்னொன்று போட்டு தான் அதை ஜாயின் பண்ண போகிறோம். அதை பல்லாங்குழி போட்டிருக்கிறோமா? சரியா? இதை இன்னும் ஃபில் பண்ணணும். இந்த இடத்துல பின்னால் அப்புறம் ஃபில்லப் பண்ணணும். அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது என்ன சொல்லியிருந்தேன்? 29 நீளம், 3 லைன் போட்டு இப்படி ஸ்டெம்மு மாதிரி ஜாயின் பண்ணி 4 ஸ்டெம்மு போட்டுக்கணும்னு சொன்னேன். போட்டுட்டு 2 ஸ்டெம்மில் இந்த மாதிரி 3, இதில் 1 இருக்கும், இந்த ஸ்டெம்மில் ஒரு மணி இருக்கும், நடுவில் 3 மணி வரணும் 5 அகலத்துக்கு. உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா போட்டுக்கலாம். நான் போடுறதே போடணுன்னா 3 போடுங்க. நான் டைமுக்கும் உதுவாகும், ரொம்ப பெருசும் வேணாமேன்றதுக்காக தான் கொஞ்சம் சின்ன சின்னதாகவே போட்டிருக்கேன். ஓகேவா? 1 2 இதில் போட்டுட்டு மூணாவதை இந்த ஸ்டெம்மில் ஜாயின் பண்ணணும். அதே போல் 3 மணி விட்டு நாலாவது மணியில் ஜாயின் பண்ணணும். அதே போலயே 7 இது அப்படி போட்டு வந்தோம்னா 7 வரும். இதை போட்டுட்டு வந்துடுங்க. அடுத்த வீடியோவில் அந்த இன்னொன்றும் இதே போல் போட்டவுடனே எப்படி ஜாயின் பண்ணி கீழே எப்படி இந்த இதை, ஏன்னா இப்படி ஹோல் இருக்கக்கூடாது இல்லையா, அதை எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நான் புதுசாக போடுறதெல்லாமும் உங்களுக்கு உடனே வரும். ஓகேங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் valuable comment is my energy. ஓகேவா? Boost is the secret of my energy மாதிரி உங்கள் valuable comment is the secret of my energy. Okay, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.